அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹூக்கே. சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அல்லாஹுவின் வாள் என சிறப்பு பெயர் கொண்ட காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். மக்காவில் பனு மக்தூம் என்ற குலத்தில் வலீத் பின் முக்கீரா என்பவருக்கு மகனாக பிறந்தாங்க. ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை மக்காவில் ஒரு மரியாதைக்குரிய நபராக இருந்தாங்க. மேலும் செல்வாக்குள்ள மனிதராகவும் இருந்தாங்க. இவங்களுடைய குல பெருமையின் காரணமாக இளமையிலேயே எல்லாராலும் அறியப்படக்கூடிய மனிதராக இருந்தாங்க ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட 20 வயது குறைந்தவராக இருந்தாங்க. இஸ்லாமிய வரலாற்றில் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு தனி சிறப்பிடம் உண்டு. ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நிகராக குதிரையேற்றம், வாள்வீச்சு போன்றவற்றில் இவங்களோட யாருமே போட்டி போட முடியாத அளவுக்கு ஒரு வீரமிக்க மனிதராக இருந்தாங்க. ஆரம்ப காலத்துல முஸ்லிம்களுக்கு எதிரியாக இருந்தாங்க. முஸ்லிம்களுக்கு எதிரான குறைஷி படையில் ஒரு போர் வீரராக இருந்தாங்க. ஒரு நாள் இவங்களுடைய சகோதரர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏற்றுக்கொண்டு மதீனாவிற்கு சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது நபிகளார் கேக்குறாங்க, ஹாலித் எங்கே என்று. அதற்கு அவங்க சகோதரர் அவரும் ஒரு நாள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வருவார் என்று பதிலளிக்கிறாங்க. அப்போ நபிகளார் சொல்றாங்க, ஒரு நாள் ஹாலித் கண்டிப்பாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார். அவருடைய அறிவாற்றல், அவருடைய வீரம் அவங்கள இதே நிலையில் விட்டு வைத்திருக்க போவதில்லை. ஒரு நாள் கண்டிப்பாக இஸ்லாத்திற்குள் நுழைவார் என்று சொல்றாங்க. இதை எல்லாத்தையுமே ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரர் ஒரு கடிதமாக எழுதி அனுப்புறாங்க. இதை படிச்ச பின்பு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனம் சற்று இஸ்லாத்தின் பக்கம் திரும்பியது. பின்பு இன்னொரு சம்பவம் நடக்குது. அது என்னன்னா, ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கனவு கண்றாங்க. அந்த கனவுல ஒரு அடர்ந்த காற்றோட்டம் இல்லாத குகை போன்ற ஒரு இடத்தை விட்டு பச்சை பசேன்னு இருக்கிற ஒரு வளமான இடத்திற்கு செல்ற மாதிரி ஒரு கனவு காண்றாங்க. இந்த இரண்டு விஷயங்கள், அதாவது கடிதத்தை படித்த பின்பு மேலும் இந்த கனவை கண்ட பின்பு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மனமாற்றம் ஏற்பட்டது. ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டில் மதீனாவிற்கு சென்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரம் பிடித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கா தனது ஈரக்குலையை நம்மிடம் ஒப்படைத்து விட்டது என்று கூறினார்கள்.
அந்த நாள் முதல் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை பாதுகாக்கவும் இஸ்லாத்தை பரப்பவும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார்கள். ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற அந்த சமயத்தில் முக்தா போர் நடக்குது. இந்த போர்ல ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல்ல தளபதியாக நியமிக்கப்பட்டாங்க. அவங்க இறந்து விட்டாங்க. பின்பு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தளபதியாக நியமிக்கப்பட்டாங்க. அவங்களும் ஷஹீதாக்கப்பட்டாங்க. பின்பு அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டாங்க. அவங்களும் ஷஹீதாக்கப்பட்ட பின்பு முஸ்லிம்கள் தடுமாற ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல சில நபித்தோழர்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொடியை ஏந்தி தளபதியாக இருக்குமாறு சொல்றாங்க. முதல்ல ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயங்குறாங்க. ஏன்னா இப்போதான் இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க, உடனே எப்படி தளபதியாக பொறுப்பேற்கிறது என்று யோசிக்கிறாங்க. ஆனா அந்த சமயத்துல அவங்க பொறுப்பேற்று போரை நடத்தினால்தான் இஸ்லாம் வெற்றி பெறும் என்ற சூழல் இருக்கு. எனவே ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களின் படையில் தளபதியாக நின்று முக்தா போரில் வெற்றியடைந்தார்கள். அந்த சமயத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சைஃபுல்லாஹ், அதாவது அல்லாஹ்வின் வாள் என்ற பட்டத்தை கொடுக்கிறாங்க. உஹது போர்க்களத்தில் எதிரிகளின் தரப்பில் இருந்து கொண்டு முஸ்லிம்களை கதிகலங்கச் செய்த ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முக்தா போரில் முஸ்லிம்கள் தரப்பில் கலந்து கொண்டு இஸ்லாமிய எதிரிகளை கதிகலங்க வைத்த பெருமைக்குரியவர். ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவு, துணிவு, பெருமை இதெல்லாமே முஸ்லிம்களை பெருமை கொள்ள செய்தது. அவங்களுடைய தலைமையில் எந்த போர் நடந்தாலும் அந்த போர் கண்டிப்பாக வெற்றி பெறும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் முழுக்க ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போர்களுக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டார்கள். பின்பு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறந்த பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வர்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதவி நீக்கம் செய்யறாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த போரில் சென்றாலும் அந்த போர் வெற்றி பெறும் என்று மக்கள் நம்புறாங்க. மக்கள் எல்லாரும் இறைவனை மறந்து ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் போர்கள் எல்லாம் வெற்றியடைகிறதுக்கு காரணம் என்று எடுத்துக்கொள்கிறார்கள். அல்லாஹுவை மறந்து விடுகிறார்கள். இது ஒரு தவறான எண்ணம். இந்த ஒரு எண்ணத்தை மக்கள் மனதுல இருந்து மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் பதவியிலிருந்து நீக்கிறாங்க. பின்பு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இறுதி நேரம் வருது. ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆனா இயற்கையாக மரணம் அடைகிறாங்க. அவங்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டும் போது அவங்களுடைய உடம்புல காயம் இல்லாத இடமே இல்லையா, அந்த அளவுக்கு போர்கள்ல அவங்க காயப்பட்டிருக்காங்க.
இந்த வீடியோவை நீங்க முழுசா பாத்திருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். முதல் கேள்வி, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்பு பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தில் இணைந்த பிறகு எந்த போரில் முதலில் கலந்து கொண்டார்கள்? மூன்றாவது கேள்வி, ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யாருடைய ஆட்சி காலத்தில் இறந்தார்கள்? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் அடுத்த சஹாபாக்கள் மற்றும் சஹாபிய பெண்மணிகளின் வரலாற்றை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.